வணக்கம். தர்மம் பண்றது எப்பவாவது பாவமாக முடியுமா? நம்மள நாமளே தொலைச்சுக்க முடியுமா? என்னடா இது கேள்வின்னு யோசிக்கிறீங்களா? வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போற சில கதைகள் ஆன்மீகத்தை பத்தின நம்ம பார்வைகளையே மாத்த போகுது.
சரி, முதல்ல ஒரு கதையில இருந்து ஆரம்பிக்கலாம். மகாபாரத போர் முடிஞ்சிருச்சு. தர்மர் ஜெயிச்சு மன்னர் ஆகிட்டாரு. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பெரிய தான தர்மம் பண்றாரு. ஊரே அவரை புகழ்து. அந்த புகழ்ச்சி இருக்குல்ல, அது மெதுவா அவர் மனசுல ஒரு சின்ன கர்வத்தை உண்டாக்கிடுச்சு. நம்மள மாதிரி ஒரு தர்மவா யாருங்கிற ஒரு எண்ணம்.
இந்த சின்ன கர்வத்தை கிருஷ்ணர் கவனிச்சிட்டாரு. தர்மருக்கு ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்கணும்னு முடிவு பண்றாரு. வா தர்மா, நாம ஒரு சின்ன ட்ரிப் போயிட்டு வரலாம்னு சொல்லி நேரா பாதாள லோகத்துல இருக்கிற மகாபலி சக்கரவர்த்தியோட நாட்டுக்கு கூட்டிட்டு போறாரு.
இங்கேதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். தர்மர் ரொம்ப பெருமையா போய் சொல்லு, தர்மன் வந்திருக்கேன்னு சொல்றாரு. ஆனா மகாபலி கிட்ட இருந்து வந்த பதில் தர்மரா அப்படியே நிலை குலைய வச்சிருச்சு. யாரு? தான தர்மம் பண்ற அந்த தர்மனா? அந்த சண்டாளனை பார்க்க நான் விரும்பலன்னு சொல்லிட்டாரு. யோசிச்சு பாருங்க, தர்மம் செய்யறதுக்காகவே புகழப்பட்ட ஒருத்தரை இன்னொரு மன்னர் சண்டாளன்னு சொல்றார். ஏன்?
இந்த அவமானத்தால தர்மர் நொந்து போயிட்டார். கிருஷ்ணரோட சேர்ந்து அங்கிருந்து கிளம்பிட்டார். போற வழியில ரெண்டு பேருக்கும் பயங்கர தாகம். ஒரு சின்ன குடிசை வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க. அங்கிருந்து ஒரு பாட்டி கிட்ட தண்ணி கேக்குறாங்க. அந்த பாட்டி கொஞ்சம் கூட யோசிக்காம பளபளன்னு மின்னுகிற ரெண்டு தங்கச் செம்புல தண்ணி கொண்டு வந்து குடுக்கறாங்க.
தண்ணிய குடிச்சு முடிச்சிட்டு அந்த தங்கச் செம்ப திருப்பி கொடுக்கறாங்க. ஆனா அந்த பாட்டி என்ன பண்ணாங்க தெரியுமா? ரொம்ப சாதாரணமா அதை வாங்கி பக்கத்துல இருந்த குப்பை தொட்டில தூக்கி போட்டாங்க. தர்மருக்கு ஒரே அதிர்ச்சி, வாயடிச்சு போய் நிக்கிறார்.
தர்மரால தாங்க முடியல. அம்மா, இவ்ளோ விலை உயர்ந்த தங்க செம்பை ஏன் குப்பையில போடுறீங்க? யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருக்கலாமேன்னு கேக்குறார். அதுக்கு அந்த பாட்டி சொன்ன பதில் தான் தர்மத்தோட அடிப்படையே கேள்வி கேட்க வச்சது. அவங்க சொன்னாங்க, ஐயா, எங்க மகாபலி ராஜா ஆட்சியில யாருக்குமே எந்த தேவையும் இல்ல. அதனால இங்க கொடுக்கறதுக்கும் ஆள் இல்ல, வாங்குறதுக்கும் ஆள் இல்ல. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டுல வறுமையே இல்லனா அங்க போய் தானம் பண்றது ஒரு பாவ செயல் மாதிரி தானே.
பாத்தீங்களா, தர்மரோட கர்வம் எங்கிருந்து வந்துச்சு? நான் ஒரு பெரிய தானம் செய்பவன்னு அவர் தனக்குத்தானே ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கிட்டதுனால தான். இந்த அடையாளம்னது எவ்வளவு பெரிய மாயைன்னு புரிய வைக்க வாங்க நம்ம உள்மனச பத்தின இன்னொரு கதைக்குள்ள போலாம். இந்த கதை நம்ம கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்கும். நீங்க உண்மையிலே யாரு?
ஒரு ஊருக்கு ஒரு பையன் வரான். ராத்திரி தங்கறதுக்கு ஒரு சத்திரத்துக்கு போறான். அங்க ஏற்கனவே நிறைய பேர் தூங்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு திடீர்னு ஒரு பயம் வருது. ஐயோ, எவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்களோட சேர்ந்து நாமளும் தூங்குனா காலையில எழும்போது நான் நானா இருப்பேனா, இல்ல தொலைஞ்சு போயிடுவேனான்னு ஒரு விசித்திரமான பயம்.
அவன் பயப்படுறத சத்திரத்தோட மேனேஜர் பாக்குறாரு. சிரிச்சுக்கிட்டே கவலைப்படாத தம்பின்னு சொல்லிட்டு ஒரு சிவப்பு ரிப்பன் எடுத்துட்டு வந்து அவன் கால்ல கட்டி விடுறாரு. காலையில எழுந்ததும் யார் கால்ல அந்த சிவப்பு ரிப்பன் இருக்கோ அவன்தான் நீ, ஈஸியா கண்டுபிடிச்சுக்கலாம், இப்ப நிம்மதியா தூங்குன்னு சொல்றார்.
அந்த பையனும் ஆஹா நல்ல ஐடியான்னு நிம்மதியா தூங்கிட்டான். அவன் நல்லா ஆழ்ந்து தூங்குனதுக்கு அப்புறம் அந்த மேனேஜர் மெதுவா வர்றாரு. அவன் கால்ல இருந்த ரிப்பனை அவிழ்த்து பக்கத்துல தூங்கிட்டு இருந்த இன்னொருத்தர் கால்ல கட்டி விட்டுட்டாரு.
காலையில ஆச்சு. அந்த பையன் கண் முழிச்சு முதல்ல தன்னோட அடையாளமான அந்த ரிப்பனை தேடுறான். ஆனா அது அவன் கால்ல இல்ல, பக்கத்துல தூங்குறவன் கால்ல இருக்கு. அப்போ அவன் கேட்ட ஒரு கேள்வி இருக்கு பாருங்க, அதுதான் பல ஞானிகளை யோசிக்க வச்ச கேள்வி. சரி, சிவப்பு ரிப்பன் இருக்கிறவன் தான் நான்னா, அப்போ இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற இந்த நான் யாரு?
இந்த கதையோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது, ஆனா சிம்பிள். அந்த சிவப்பு ரிப்பன் மாதிரி தான் நம்மளோட பேரு, பதவி, நம்ம உடம்பு, இதெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்ட வெளி அடையாளங்கள். ஆனா அந்த ரிப்பன் காணாம போனதை கவனிச்சு அப்போ நான் யாருன்னு ஒரு கேள்வி கேக்குது பாருங்க, ஒரு உணர்வு. அதுதான் உண்மையான நான். அது ஒரு அடையாளம் இல்ல, அது கவனிக்கிற ஒரு அறிவு.
ஓகே, இந்த கவனிக்கும் அறிவு இல்லனா உண்மையான நான்னு சொல்றோம்ல, இதை இன்னும் தெளிவா புரிஞ்சிக்க நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு மேனேஜ்மெண்ட் டீமை பத்தி பார்க்கலாம். இந்த டீம்ல ரெண்டு முக்கியமான ஆளுங்க இருக்காங்க. ஒன்னு மனம், இன்னொன்னு அறிவு.
இத ஒரு ஆபீஸ் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம மனம், அதாவது மைண்ட், அது ஒரு செக்ரட்டரி மாதிரி. அதோட வேலை என்னன்னா, பழைய ஃபைல்ஸ்ல இருந்து, அதாவது நம்ம கடந்த கால அனுபவங்களிலிருந்து யோசனைகளையும் உணர்ச்சிகளையும் எடுத்து நம்ம டேபிள் மேல வைக்கிறது மட்டும்தான். ஆனா நம்ம அறிவு, அதாவது இன்டெலெக்ட், அதுதான் மேனேஜர். அந்த செக்ரட்டரி கொண்டு வர ஃபைல் எல்லாம் பார்த்து எது வேணும் எது வேணான்னு முடிவு பண்றது இந்த மேனேஜரோட வேலை.
ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்றேன். நீங்க சிகரெட் பழக்கத்தை விடணும்னு முடிவு பண்றீங்க. உடனே உங்க செக்ரட்டரி, அதாவது உங்க மனசு, பழைய பழக்கத்துல ஒரு சிகரெட் பிடிக்கலான்னு ஒரு ஃபைல் அவங்க முன்னாடி வைக்கும். ஆனா உங்க மேனேஜர், அதாவது அறிவு, அந்த ஃபைலை பார்த்துட்டு இல்ல இது உடம்புக்கு நல்லதில்ல, நம்ம இதை விடணும்னு முடிவு பண்ணிட்டோம்னு சொல்லி அந்த ஃபைலை ரிஜெக்ட் பண்ணிடும். இதுல நாம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம செக்ரட்டரி கூட சண்டை போடக்கூடாது. நம்ம மேனேஜரை, அதாவது அறிவை ஸ்ட்ராங் ஆக்கணும். மேனேஜர் ஸ்ட்ராங்கா இருந்தா செக்ரட்டரி கொண்டு வர தேவையில்லாத ஃபைல்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ரிஜெக்ட் ஆயிடும்.
சரி, சொல்றதெல்லாம் ஓகே. அந்த மேனேஜரை, அதாவது அறிவை எப்படி ஸ்ட்ராங் ஆக்குறது? தேவையில்லாத எண்ணங்கள் வரும்போது நம்ம என்னதான் பண்றது? வாங்க, அதுக்கு ஒரு சிம்பிளான டெக்னிக் இருக்கு. அதை பத்தி அடுத்ததா பார்க்கலாம்.
இதுக்கு முன்னால நாம் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். எண்ணம் வேற, சிந்தனை வேற. எண்ணம்ங்கிறது வானத்துல வர்ற மேகம் மாதிரி, அது பாட்டுக்கு வரும் போகும், நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. ஆனா சிந்தனைங்கிறது அந்த வர்ற மேகத்துல ஒன்ன நாமளே தேர்ந்தெடுத்து அதையே ஃபாலோ பண்ணி போற மாதிரி. ஒரு எண்ணத்தை புடிச்சுக்கிட்டு அத பத்தியே யோசிக்கிறதுக்கு பேரு தான் சிந்தனை.
அப்போ மன அமைதிக்கான தீர்வு ரொம்ப சிம்பிள். வர்ற எண்ணங்களோட சண்டை போடுறது நம்ம வேலை இல்ல. அந்த எண்ணத்தை சிந்தனையா மாத்தாம இருக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை.
இத புரிய வைக்க ஒரு சூப்பரான உவமை இருக்கு. தெருநாய் உவமை. ஒரு தேவையில்லாத எண்ணம் உங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற ஒரு தெருநாய் மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க அதுக்கு சாப்பாடு போட்டீங்கன்னா, அதாவது அந்த எண்ணத்தை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சீங்கன்னா, அது அங்கேயே தங்கிடும். சரி, அதை விரட்டி அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோட சண்டை போடுறீங்க, அதுவும் ஒரு விதமான அட்டென்ஷன் தான். நீங்க அட்டென்ஷன் கொடுத்தா அது திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். அந்த நாய் நிரந்தரமா அந்த இடத்த விட்டு போகணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அதை முழுசா கண்டுக்காம விட்டுறணும். நீங்க கண்டுக்கவே இல்லைன்னா ஒரு கட்டத்துல அதுவே போயிடும். நம்ம தேவையில்லாத எண்ணங்களும் அதே மாதிரி தான். அது கண்டுக்காம விட்டா போதும், அது தானா போயிடும்.
இது வரைக்கும் நாம பார்த்த அந்த கதைகள், உவமைகள் எல்லாமே நம்மள ஒரே ஒரு முக்கியமான உண்மைக்கு கூட்டிட்டு போகுது. என்னன்னா, நாம தேடிட்டு இருக்கிற அமைதியோ ஞானமோ வெளியேருந்து நாம அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்ல. அது ஏற்கனவே நம்ம கிட்ட தான் இருக்கு.
இந்த பாயிண்ட விளக்க ஒரு அழகான ஜென் கதை இருக்கு. ஒருத்தர் பல வருஷம் ஒரு ஜென் மடத்துல தங்கி படிச்சுட்டு ஊருக்கு திரும்பி வராரு. வழியில அவரோட பழைய நண்பர் ஒருத்தர் அவரை பார்க்கறார்.
அந்த நண்பருக்கு ரொம்ப ஆர்வம். என்ன நண்பா, இத்தனை வருஷம் மடத்துல இருந்தியே, என்ன கத்துக்கிட்ட? ஞானம் கிடைச்சிடுச்சா? உனக்கு என்ன கிடைச்சதுன்னு ஆவலா கேக்குறார்.
அதுக்கு அந்த ஜென் மடத்துல இருந்து வந்தவர் ஒரு சின்ன புன்னகையோட சொன்ன பதில் இதுதான். எனக்கு புதுசா எதுவும் கிடைக்கல, ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுகிட்டேன், என்கிட்ட இல்லாதது எதுவுமே அங்க இல்லைன்னு உணர்ந்துகிட்டேன்.
இதுக்கு பேர் தான் ஞானம் அல்லது சுய உணர்தல். இது நாம எதையோ சாதிக்கிறதோ இல்ல ஒரு இடத்துக்கு போய் சேர்றதோ கிடையாது. இது ஒரு விழிப்புணர்வு. ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற ஒரு உண்மைய நம்ம தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் ஒரு திரை மாதிரி மறைச்சு வச்சிருக்கு. அந்த திரைய விலக்கி அந்த உண்மையை திடீர்னு உணர்றதுக்கு பேரு தான் ஞானம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க வைக்க விரும்புறேன். ஒருவேளை நீங்க தேடிட்டு இருக்கிற அந்த மன அமைதி வெளியே எங்கேயோ கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லைன்னா, அது ஏற்கனவே உங்களுக்குள்ளதான் இருக்குன்னா, அப்போ அதை மறைச்சிட்டு இருக்கிற அந்த தேவையில்லாத சிந்தனைகள்ங்கிற திரைய விளக்குறது மட்டும்தான் நம்மளோட ஒரே வேலையா இருக்கும் இல்லையா?